ஐயோ, இதை மாத்தணுமா? அப்படியே இருக்கலாமே. ஒருவேளை தோத்துட்டா என்னாகும்? இந்த பயம் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? புதுசா ஒரு வேலை கத்துக்கணுமா? ஐயோ, கஷ்டமா இருக்குமே. இந்த பிசினஸ் ஐடியா நல்லா இருக்கா? ஆனா ரிஸ்க் எடுக்க பயமா இருக்கு. வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேணும்னு தோணுது, ஆனா எங்க ஆரம்பிக்கிறதுன்னே தெரியலையே. இந்த பயம் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? ஒரு சலிப்பான வாழ்க்கைக்குள்ளேயே சிக்கி வெளியே வர முடியாம திணறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மள பலருக்கும் இருக்கு. ஏன்னா மாற்றங்கிறது ஒரு பயம் இருக்கும் விஷயம். ஆனா இந்த உலகத்துல சில பேர் மட்டும் ஏன் தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்காங்க? அவங்க மட்டும் எப்படி பணக்காரங்களா, வெற்றியாளர்களா மாறுறாங்க? இது அதிர்ஷ்டத்தை பொறுத்த விஷயம் இல்லை. அது ஒரு மனநிலையும் ஒரு கலையும். இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. மாற்றத்துக்கு பயப்படும் ஏழை மனநிலை என்ன, சவால்களை தைரியமா எதிர்கொள்ளும் பணக்காரன் முறை என்ன, அப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி புரட்டி போடலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றும். மாற்றங்களை எதிர்கொண்டு உங்க கனவுகளை நனவாக்க நீங்க தயாரா? நம்மள பலரும் மாற்றத்தை பார்க்கும்போது ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே இருக்க விரும்புவோம். இதுதான் மாற்றத்துக்கு பயப்படும் ஏழை மனநிலை. இப்படியே இருக்கலாமே, ரிஸ்க் எடுக்க பயமா இருக்கு, ஒருவேளை தோத்துட்டா என்ன ஆகும், என்னால முடியாது, புதிய விஷயங்களை கத்துக்க தயக்கம், சூழல்ல காரணம் சொல்றது. ஆனா பணக்காரன் முறை என்ன தெரியுமா? அவங்க சவால்களையும் மாற்றங்களையும் ஒரு வாய்ப்பாக பார்ப்பாங்க. இது ஒரு புதிய வாய்ப்பு, நான் இதுலேருந்து கத்துக்கலாம். தோல்வி ஒரு பாடம், நான் முயற்சி செய்வேன். எப்பவும் புதிய விஷயங்களை கத்துக்கிறது, தவறுகள்லேருந்து கத்துக்கொள்வது, சவால்களை எதிர்கொள்றது வெறும் தைரியம் இல்லை, அது உங்க வாழ்க்கையை வளப்படுத்த, பணக்காரனாக்க உதவும். இந்த பணக்காரன் முறை மனநிலைய எப்படி வளர்த்துக்கிறது? இது ஒரே நாள்ல நடக்காது. சின்ன சின்ன படிகள் தான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். மாற்றத்துக்கு பயப்படுறவன் ஏழை, சவால்களை எதிர்கொள்றவன் பணக்காரன். இந்த ஒரு வாக்கியம் உங்க வாழ்க்கையின் பயணத்தையே தீர்மானிக்கும். இனிமே மாற்றங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். சவால்களை ஒரு வாய்ப்பா பாருங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்களே உருவாக்குங்க. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தியை வெளிக்கொண்டு வாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த பணக்காரன் முறை மனநிலைய உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.